வணக்கம். இன்னைக்கு இந்த அனுபவ வரிசையில் நம்ம அடுத்த பார்க்க போகிறது இப்போது நாம் கடவுள்னு உணர்ந்துட்டோம். அந்த தன்மைக்கு வந்தோடனே உறுதியாக உணர்ந்துருவோம். இங்கே நம்ம மட்டும் கடவுள் இல்லை, இங்கே இருக்க எல்லாத்தோடையும் இறைவன் இரண்டரை கலந்திருக்கான். ஒரு உயிர் வடிவில், அது உயிரற்ற பொருட்களுக்கும் உயிர் இல்லாத பொருட்களுக்கும் தேடி தேடி நம்ம கேள்வி கேட்க கேட்க அந்த பதில் உடனே மலர்ந்து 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 நமக்குள்ள வரும். சில டைம் கேள்வி தவறாக இருந்தால் ஆன்சர் வராது. நம்ம நினச்சிப்போம் இறைவன் கருணை காட்டி நமக்கு செயல்படுத்தவில்லை அப்படி இப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் காலம் கடந்து போய் அந்த இடத்துல புரிதல் வந்த காலத்தில் நமக்கு தெரியும் நாம் கேட்டது தவறு அப்படின்னு புரியும். அந்த வகையில் என்ன நடக்கும் அப்படின்னா, எப்படி நம்ம இறைவன் உறுதிப்படுத்தினதுக்கு எப்படி செயல் நடந்திருக்கும்னா, நம்ம தியானம் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். பிராணாயாமம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் ஒரு தொடக்க நிலையில் இது ஆரம்பிச்சிருப்போம். ஒரு முதிர்ந்த சோலுக்கு குரோன் சக்கரா அப்போவே ஓப்பன் ஆயிரும். ஆனால் அவங்க இந்த மனிதன் தொடக்கத்திலே இது வந்தோடனே அவன் எப்படி குழம்பிடுவான்னா, ஏய் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு வழியை அடைஞ்சு போனாதானே ஞானம்னு சொன்னாங்க, இந்த செயல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு இப்படி வந்தோடனே நமக்கு என்ன சடனாக என்ன தோணிடும்னா, இது வேற ஏதோ நடக்குது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சால் கூட இந்த செயல் தான் நடக்குதுன்னு தெரியாது, தெளிவாக தெரியாது. அது எப்போ தெரியும்னா, பிற்பாடு நம்ம ஆரம்ப நிலை கடந்து இடைநிலை கடந்து முதிர்நிலை கடக்கும்போது நமக்கு உணர்த்தப்படும் போது, ஓ இது ஆரம்பத்துலேயே நமக்கு இது நடந்தது தானே அப்படின்னு தெரியும். இது ஒரு மனிதனோட அந்த சோல் வளர்ச்சியில இது நடக்கும். இதே இது ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு ஆரம்ப தொட்டு அந்த பருவ மாற்றம் அடைஞ்சு போகும். இப்போது வாழையடி வாழையா யார் இந்த ஆன்மாவை அந்த உயிரை தொட்டு மலர வைக்கணுமோ அவங்கெல்லாம் அந்த லிங்க் ஏற்பட்டு ஏற்பட்டு அவங்கள கவர்ந்து இழுத்து நம்ம அவங்கக்கிட்ட போய் நம்ம சேல்ஸை கற்றுக்கிட்டு, இல்லை அவங்ககிட்ட இருந்து சில அடிகள் வாங்கணுமா வாங்கி, சில அன்பளிப்பு வாங்கணுமா வாங்கி, சில பரிசுகள் வாங்கி, இந்த மாதிரி தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்து அந்த பயணத்தில் நம்ம இந்த ஞான மலர்தல் அடைஞ்சிருப்போம். அந்த அனுபவத்தின் தொடக்கம், அதாவது நம்ம கண் முன்னாடி நமக்கு தெளிவாக தெரியுறது எங்கன்னா மூச்சு பயிற்சியில் தான் தெரியும். இந்த மூச்சில் தான் நம்ம இதை தொடங்குவோம்.
இப்போ தியானம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உட்காருங்க, கண்மூடி மூச்சு கவனிங்க, புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சுக்கோங்க, இல்லை மூலாதாரத்தில் எண்ணத்தை வச்சுக்கோங்க, இல்லை ஏதாவது ஒரு மலரை நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி அவங்கவுங்க எந்த மாதிரி வழிகாட்டப்படுறாங்களோ அந்த மாதிரி சில பேர் இயல்பாகவே அவங்களுக்கு என்ன தோணுதோ இந்த மாதிரி கலந்து தெரிஞ்சதில் எதை எடுத்து வச்சுக்கணுமோ வச்சுக்குவாங்க. அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த சூரியன் சந்திரன் கலை வந்து அவங்களுக்குள்ள எண்ணப்பதிவுகளை பொறுத்து, அந்த மனிதனோட அந்த அந்த தேடுதலை பொறுத்து, அவன் எந்த நிலையில இருக்காங்கிறத பொறுத்து எண்ணங்கள் வந்து இந்த மூச்சை கவனிக்கிற நேரத்தில் வந்து அந்த எண்ணங்கள் வந்து உள்ள வரும். அப்போது அந்த மூச்சை கவனிக்கும்போது நம்ம எண்ணங்கள் வரும்போது நம்ம தியானம் பண்ண ஆரம்ப நிலையில் இது நடக்கும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வெளியில் எண்ணங்கள், சத்தம், அந்த நம்ம உணர்ந்தது, நம்ம திட்டினது, நம்ம அவமானப்பட்டது, நம்ம சந்தோஷப்பட்டது, நம்ம அனுபவித்த போகங்கள், துன்பங்கள், அவமானங்கள், இது எல்லாம் நமக்கு எண்ணமாக வரும். அப்போ நம்ம கண்மூடி உட்கார்ந்த அந்த தொடக்க காலத்தில் இந்த எண்ணங்கள் வரும்போது நம்மளால் அந்த தியானத்தை வந்து நம்ம தொடர்ந்து பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஆசனம், ஹடயோகா இந்த மாதிரி பண்ணி நம்ம வந்து அந்த எண்ணத்தை வெளியில் கொண்டு போகாமல் உள்ளுக்குள்ளே திருப்புவோம். எப்படி திருப்புவோம்னா, மூச்சை கவனிக்கணும், வேறு எதுவும் யோசிக்கக்கூடாது. அந்த டைமில் நம்ம வந்து நான்வெஜ் இந்த மாதிரி சாப்பிட்டு இருந்தாங்கன்னா நிறுத்தியிருப்பாங்க. ஒரு ஒரு மாதிரி நல்ல அமைதியான மனிதர்கள் கூட கலந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். அப்போ அவங்க சூழ்நிலை எல்லாமே அந்த அந்த தியானத்துக்கும் அந்த ஒத்து இசைவாக அந்த சூழ்நிலை அமையிறதுனால அவங்களால அதுக்குள்ளே செயல்பட முடியுது. அப்போது இந்த டைம்ல என்ன நடக்குதுன்னா, அப்போ அந்த எண்ணத்தை வந்து நம்ம வந்து முதல்ல தியானம் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம எண்ணம் வந்து சராசரியாக நிறைய விஷயங்கள் வரும். எப்போ நடந்தது, 2 வருஷம் முன்னாடி நடந்தது, நம்ம மறந்துட்டோம்னு நினச்சது, திடீர்னு அவங்க சம்மந்தமே இல்லாதவங்க நம்ம என்ன நம்ம முன்னாடி வர்றது, இந்த மாதிரி வந்தோடனே நம்ம இதெல்லாம் நம்ம மறந்துச்சுன்னு நினச்சோம், இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம்னு நினச்சோம், இப்போ திரும்ப வருதேன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வந்து எண்ணத்துக்கும் அந்த வெளிப்புற எண்ணத்துக்கும் நம்ம உள்ளுக்குள்ள இருக்க அந்த மூச்சுக்கும் இடையில நம்ம வந்து போய் போய் வருவோம். அப்போ அதைத்தான் இங்கே யோகிகளும் இந்த மாதிரி ஞானிகளும் ஆரம்பத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மூச்சு வெளி விடுறதுக்கும் விடுறதுக்கும் இடையில நடுவில் ஒரு இடத்துல நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் நம்ம மனமற்ற நிலைன்னு சொல்லுவாங்க. அப்போ இது என்ன அப்படின்னா, நம்ம மூச்சு மட்டும்தான் அகமும் போது புறமும் போது, உள்மூச்சு வெளிமூச்சா. இப்போ ஆனால் நம்ம எண்ணங்கள் வெளியிலேயே தான் இருந்துச்சு. வெளியில் பார்க்குறது, வெளியில் பேசுகிறது, வெளியில் சிரிக்கிறது, வெளியில் யோசிக்கிறது, வெளியில் அனுபவிக்கிறது. ஆனால் உள்ள நோக்கி திரும்பும்போது என்ன ஆகுனா, இந்த எண்ணத்தை கொண்டு போய் அங்கே வைக்கும்போது இப்போ வந்து மனம் வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, இதெல்லாம் பண்ணுறது தேவையில்லை அப்படின்னு சொல்லி நம்மளை குழப்புற மாதிரி எண்ணத்தை போட்டோன்னே நம்ம மேல் மனத்துக்கும் ஆழ் மனத்துக்கும் ஒரு தகராறு, ஒரு மெர்ஜ் பண்ணுறதுல ஒரு தகராறு ஏற்படும். இப்போ நம்ம வந்து எண்ணத்தை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத சூழ்நிலை வரும்போது சரி போதும், இது என்ன ரொம்ப சிரமமாக இருக்குன்னு நினைப்போம். ஆனால் தொடர்ந்து பழக பழக விடாமுயற்சியோட வைராக்கியத்தோட பழகும்போது என்ன ஆகும்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எண்ணங்கள் உள்நோக்கி திருப்பப்படும். நம்ம பார்த்த விஷயங்கள், கேட்ட விஷயங்கள்லாம் நம்ம பயிற்சியின் மூலம் சில விஷயங்கள் நம்ம வந்து எழுதி நோட்டில் எழுதி நம்ம எண்ணங்கள்லாம் வெளிப்படுத்தியிருப்போம். அழுது பயிற்சி மூலமாக நம்ம நிறைய மன குப்பைகளை நம்ம வெளியே ஆல்ரெடி எரிச்சிருப்போம். இப்போது பாதி மனம் வந்து தயார் நிலையில் இருக்கும், பாதி உடல் தயார் நிலையில் இருக்கும். இந்த நிலையில் நம்ம தொடர்ந்து செய்யும்போது நமக்கு கொஞ்சம் புரிஞ்சிடும், சரியாக தான் போகிறோம், ஏதோ ஒன்று நடக்குது நமக்குள்ள, இதை பண்ணலாம், இதை பண்ணினா நமக்கு ஏதோ ஒன்று இயல்பாக கிடைக்க வேண்டியது கிடைக்கும், கிடைக்க வேண்டியது கிடைக்குமான்னு தெரியாதனாலும் ஏதோ இது நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு மனசில் இந்த செயல் நடக்கும். இந்த செயல் செய்யும்போது என்ன ஆகும்னா, இப்போது நம்ம தியானம் தவம் அப்போது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவோம்னா, சூரியனை, சந்திரனை, பூக்களை, மலர்களை இந்த மாதிரி இயற்கையோட இயற்கையாக இணைந்து இந்த யோகா பயிற்சியும் சேர்த்து மூச்சையும் பயிற்சியும் கவனிக்கும் போது என்ன ஆகும்னா, மனம் உடலும் ஒரு லயத்துக்கு வந்துடும். ஒரு லயத்துக்கு வந்தோடனே மனம் உடல் லயத்துக்கு வந்தோடனே ஆன்மா அதோட இயல்பாக இணைஞ்சிரும். அப்போ அந்த மூன்றும் ஒரு கோட்டுக்கு இணையும் போது என்ன ஆகும்னா, நம்ம அந்த நான் கடவுள் அப்படிங்கிற தன்மையோட நம்ம பிணைக்கப்படுறோம். இப்போ தான் இதன் மூலம்தான் நம்ம வந்து நம்ம இந்த பூமியில் உள்ள அனைத்து பொருளோடையும் நம்ம இருக்கோம், நமக்குள்ள எல்லா பொருளும் இருக்குது, அதைத்தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இப்படின்னு அனுபவத்துக்கே இப்போ தான் வரும். இந்த சூழ்நிலையில தான் மனிதன் வந்து அன்பு என்ன என்ன அப்படிங்கிறத வந்து உணர்வுபூர்வமாக அறிவிலிருந்து இதயத்திலேருந்து உணர்வாங்க. இப்போ தான் மனிதன் வந்து வாழவே தொடக்கம், அனைத்தையும் உதறிட்டு புது மனிதனாக இங்கே பூமியில் பிறந்த நோக்கத்தை தெரிஞ்சுட்டு வாழ ஆரம்பிக்கிறது இங்கேருந்து தான். இதனால தான் நம்ம சொல்கிறோம், ஒரு மனிதனுக்கு தன்னை உணர்தல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மூச்சு வந்து ஒரு லயத்துக்கு வந்து உடலும் மனமும் பின்னி அது வந்து ஒரு ஒத்திசைவோடு நடந்துடும். அது அந்த ஃப்ரீக்வன்சி வந்து மெர்ஜ் ஆனவுடனே நம்ம இறையோட ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும். பிரபஞ்சம் நம்ம கூட ஒரு லயமாக ஆகும்போது என்னாகும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு புதுவித மனிதனாக இயல்பாக ஆனந்தமாக இயற்கையோடு இயற்கையாக இருக்க முடியும். இதை தான் நம்ம ஞானம் மலர்தல் அப்படின்னு உணர்றோம். நன்றி.